ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த சிவாடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்து வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். மே மாதம்னு எடுத்துட்டாவே அனைவருக்குமே ஒரு ஹாப்பியான மாதம், மனமகிழ்ச்சியான மாதம். ஏன்னா குழந்தைகள்லாம் லீவ் விட்டுருவாங்க, பேரண்ட்ஸோ குழந்தைங்களோட சந்தோஷமாக ஒரு டூர் போகிறதோ, ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா போகிறதோ, ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதம். அதே நிலையாக தான் எல்லா ராசிக்காரும் பெற போகிறீங்க அந்த மே மாதத்தில். திருநிலை உங்களுக்கு சாதகமாக வருது. ஏன்னா அந்த குரு பயிற்சி உங்களுக்கு மே மாதம் தான் நடக்குது. மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு போகிறார். அப்போ குரு பயிற்சி ஆகும்போது அனைத்து ராசிக்குமே மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் மட்டும்தான் மாற்றத்தை, கிரகங்களில் உள்ள தோஷத்தை கழிக்க முடியும். குரு குரு மட்டும்தான் பிரச்சனை தீர்வு சொல்ல முடியும். அப்போ குருவில் இருந்தால் தான் நமக்கு திருவூரிலே கிடைக்கும். திருவூரில் என்ன, நமக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும். அப்போ தான் நம்ம கோயிலுக்கே போக முடியும். சரியா? நமக்கு ஆன்மீக குருமார்கள், ஊர் மதி மதிப்புமிக்க தலைவர்கள், யாரோ ஒருத்தங்க மூலமாக நம்ம நன்மை அடைய போகிறோம்னு அர்த்தம். சரிங்களா? எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, திடீர்னு வந்து ஹெல்ப் பண்ணார், என்னை பார்த்துட்டு இந்த வச்சுக்கப்பான்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். அதெல்லாம் இறைவனுடைய செயல். அதான் திடீர் அதிர்ஷ்டம். அந்த நிலையத்தான் நம்ம எல்லா ராசி பெற போகிறீங்க. அந்த நிலையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. பொதுவாக கும்பராசி பார்த்திங்கன்னா ராசிலேயே சனி ஆட்சி பெறுகிறார். செம்ம சனியாக இருக்குது, சாமி ஜம்ம சனியாக இருக்குது, ஏழரை ஆரம்பித்து போயிட்டுருக்கு, ஒன்றும் பண்ண முடியலை, அது இப்போ எதை தொட்டாலும் ஒரு மன உளைச்சலாக இருக்குது, எதை செஞ்சாலும் தடை தாமதமாக இருக்குது, நான் என்ன தான் பண்ணணும்னு தெரியல, ஏன் தான் இருக்கிறேன்னு தெரியல, அப்படி நிறைய பேர் நம்மகிட்ட புலம்பிருக்கீங்க. உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ அதாவது ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார், நல்லதான் செய்வார். விதிஜாதகத்தில் மட்டும் நல்லா வீக்காக இருந்தால் சின்ன சின்ன அனுபவங்களை கொடுப்பார். அது வாழ்க்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும், பாடமாக இருக்குமே தவிர மற்ற ஜென்ம சனியாக இருந்தால் பயப்பட வேண்டாம். ஏழரை சனியோ ஜென்ம சனியோ அஷ்டம் எந்த சனியும் பயப்பட வேண்டாம். விதிஜாதகத்தில் சனி நல்லா இருக்காருன்னு பார்த்துங்க, அது போதும். கொஞ்சம் மறைமுக மறைமுக ஸ்தானங்களையோ நீசம் பெற்றோ வக்ரம் பெற்றோ ஏதோ ஒரு வகையில் பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் சில பாடங்களை போட்டுவார். சரி, மற்றபடி எதுவுமே செய்ய மாட்டார். அதே போல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து ராகு புதன் செவ்வாய் இருக்காங்க. மூணில் பார்த்தீங்கன்னா மேச சூரியன் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் இருக்கார். நாலில் குரு இருக்கிறார். அதே போல் எட்டில் கேது இருக்கிறார். சரிங்களா? இந்த அமைப்பை பொறுத்த குழு நிலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டில் உங்களுடைய ராசியை சனி இருக்கிறார். அப்போ ராசி சனி ஆட்சி பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன இருக்கும், எதிர்பார்த்த தன இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பன்னிரெண்டு கூடியவர், பன்னிரெண்டுக்கும் ராசிக்கும் உடையவர், அவர் ஆட்சி பெறுகிறார். அப்போ கண்டிப்பாக சுப செலவுகள், சுபமான காரியங்கள், இல்லத்தில் திருமண விழா, காதுகுத்து விழா, வீடு வீடு புதுமனை புகு விழா, இந்த மாதிரி சுப காரியங்கள் கண்டிப்பாக இருக்கும். வளைகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள், குழந்தை பேரும்பு, குழந்தைகள் பாக்கியம், இதெல்லாமே நடக்குங்க ஜென்ம சனியில். அதனால் சந்தோஷமான விஷயங்கள் தான் நடக்க போது, பயப்பட வேண்டாம். உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். ஏன்னா இப்போ ஆயுள் சாணத்துக்கு குரு வந்துட்டார். நான்குலேருந்து நாலு எட்டு பன்னெண்டை பார்ப்பார். கண்டிப்பாக ஆயுள் பயம் உள்ளவங்க, உடல் ரீதியான பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆயுள் பயம் நீங்கி தைரியமாக இருக்க போகிறீங்க. திடீர் அஷ்டம் திடீர் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பாக எட்டாம் பாவது கூட திடீர் திடீர் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக செல்லலாம். அதுக்கான வாய்ப்புகள் மே மாதம் ஆரம்பிச்சோடனே வந்துடுங்க. பயன்படுத்திங்க. இங்கே போய் நல்லா பணம் கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறீங்க. பெரும் பணம் உங்களுக்கு கை கை கைக்கு வரப்போகுது. அதே போல் உங்கள் ரெண்டில் ராகு புதன் செவ்வாய். அப்போ உங்களுடைய பேச்சுகள் பிரம்மாண்டமாக இருக்கும், உங்களுடைய ஆசைகள் பிரம்மாண்டமாக இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக கைக்கூடி வருங்க. அதே போல் மூணில் சூரிய உச்சம் இருக்கிறார். அப்போது உங்களுடைய எண்ணங்கள் வைராக்கியமாக இருக்கும், உங்கள் ஆன்மா பலப்படும். அதே போல் முயற்சி இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக வண்டி வாகனத்தை வச்சு பிழைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். அதுபோல் உங்களோட தனித்திறமைகள் ஏற்படும், தனித்திறமைகள் வந்து வெளிப்படுங்க. அதாவது கட்டுரை போட்டியோ, பேச்சு போட்டியோ, இது போட்டியோ, அதாவது நீங்கள் இல்லை, அப்போ என்ன சாமி நான் நாற்பது வயசாச்சு, நான் இனிமேல் தனித்திறமை வெளிப்படுத்த போகிறேன் அப்படிலாம் இல்லை. நீங்கள் இல்லாட்டி உங்கள் உங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக வந்து அதில் வெற்றி பெறுவாங்க. தனித்திறமைகள் மூலமாக உங்கள் குழந்தைகள் புகழுக்கு உச்சக்கு பெறுவாங்க, புகழடைவார்கள். சரியா? அதே போல் தந்தை வழி மூலமாக அனைத்து ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயங்கள், அதாவது ஏற்கனவே சண்டை சச்சரவாக இருக்கும் பக்கத்து வீட்டு உங்களுக்கு, இப்போ அது பிரச்சனை தீர்ந்து உங்களுடன் உறவாடுவார்கள். அவர் மூலமாக ஒரு நன்மையான நன்மை விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல் நாளில் கூடும்போது கண்டிப்பாக வீடு கட்டுற அமைப்பு கண்டிப்பாக ஒன்றுங்க. அடித்து சொல்கிறேன், கும்பராசி அன்பர்கள் இந்த மா மே மாத தொடக்கத்திலேயே வீட்டு மனை பேச மட்டும் கண்டிப்பாக போட்டுருவீங்க. எப்படியோ கை காசு வந்துடும், கவலைப்பட வேண்டாம். திடீர் அதிர்ஷ்டம் திடீர் கண்டிப்பாக உண்டு. அது மூலமாக வீடு யோகம், மன யோகம் கண்டிப்பாக உண்டு. மண்ணு மனை யோகம் உண்டு. வண்டி வாகன சேர்க்கை உண்டு. விவசாய பணி நல்லாயிருக்கும். கால்நடை சேர்க்கைகள் ஏற்படும். எனக்கு ஒரு நாலு பேர் கால்நடை சேர்க்கை, கால்நடை வந்து ஏதோ ஒரு ஆடோ மாடோ கோழியோ ஏதோ ஒன்று வாங்குவீங்க. அதே போல் ஆபரண சேர்க்கை ஏற்படணும். தங்கமே வெளியே கண்டிப்பாக வாங்குற மாதிரி இருக்கும். அதே போல் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்து மன நிம்மதியோட மன வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அமைப்பை இந்த மே மாதம் பெற்றிருந்தோம். ஏன்னா கும்பராசி அன்பர்களே, நிறையா பேர் நமக்கு ஜாதகம் அனுப்பி ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்கும் நன்றியை சொல்லி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. அதே போல் உங்கள் விதி ஜாதகத்தில் விதி லக்கணங்கிறது உயிர், சந்திரங்கிறது உடல், தசாபதி நிலையம். அந்த தசாபதியை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற முடிவு எடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் குருவர்களோட உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து நல்ல ஒரு ம- மகிழ்ச்சியான வாழ்க்கையை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீங்க. சரிங்களா? அதே போல் பிரிந்த கணவன் யாராக இருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யார் வேணும்னாலும் கண்டிப்பாக நடக்குங்க. கண்டிப்பாக இந்த மே மாதத்தை பயன்படுத்திங்க. அனைத்து வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும்.